ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக இன்றைக்கி உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு வந்து ஒரு தலைப்பை குறித்து நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதாவது உங்களுடைய எதிரிகளிடத்தில் நீங்கள் இழந்த எல்லா காரியத்தையும், இழந்தவற்றை ஆண்டவர் வந்து அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு திருப்பி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார் அப்படின்ற ஒரு தலைப்பை வச்சு தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இதற்கு வந்து ஆதாரமாக சில வேத பகுதிகளை வேத வசனத்தின் அடிப்படையில் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் சரி, அநேக வேளைகளில் நம்ம வந்து அந்த எதிரிகளின் தாக்குதலுக்குள்ளாக நம்ம போகிறோம் இல்லையா? ஆண்டவர் சில சமயம் அதை அனுமதிக்கிறார். அப்போ நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் ஆண்டவர் வந்து என்னை இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளே அனுமதிச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு ஒரு கேள்வி வருது இல்லையா? ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி என்னுடைய வாழ்க்கையிலும் சரி, தம்மை சார்ந்திருக்கிற, தம்மேல் அன்பு செலுத்துகிற தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எப்பொழுதும் நன்மைக்கு ஏதுவாக தான் காரியங்களை நடப்பிக்கிறார் அப்படின்ட்டு அவருடைய வசனம் சொல்லுது இல்லையா? அவருடைய வார்த்தை ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. அப்போ நம்மளோட வாழ்க்கையில ஆண்டவர் அனுமதிக்கிற எல்லா சூழ்நிலையிலும், ஒருவேளை எதிரி நம்மை வந்து மேற்கொண்டு போகிற ஒரு சூழ்நிலை போல காணப்பட்டா கூட, அப்போ அதை கூட ஆண்டவர் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒரு நன்மைக்காக தான் அனுமதிக்கிறாரு என்பது தான் என்றைக்குமே நம்மளுடைய நிச்சயமா இருக்கணும். அப்போ இல்லையா, நம்மளுக்கு இருக்கிற அந்த நம்பிக்கை, என்னுடைய தேவன் என்னோட வாழ்க்கையில எப்பொழுதும் எனக்கு நன்மையான காரியங்களை தான் செய்வார். சூழ்நிலை ஒருவேளை எதிர்மறையாக இருந்தால் கூட, இல்லை என்னுடைய எதிரிகள் என்னை மேற்கொண்ட பொழுது, இல்லை மேற்கொண்டுட்டாங்கன்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட, ஆண்டவர் எனக்கு அதையும் நன்மையாக மாற்றுகிற தேவனாக இருக்கிறார்ன்றது முதலாவது நம்மளுக்கு இருக்கிற வேண்டிய நிச்சயம். இன்னொரு ஒரு ரெண்டாவது ஒரு காரியம் ஆண்டவர் சொல்லுகிறது அவருடைய பிள்ளைகளுக்கு முக்கியமாக, நம்ம வந்து ஒருபோதும் நம்மளுடைய எதிரிகளை பழி வாங்கக்கூடாது அப்படின்றார் இல்லையா? ரோமர் 12ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், 20ஆம் வசனம், 21 வசனம் நான் வாசிக்கிறேன். அதில் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்ட்டு போட்டிருக்கு. ஆனபடியினால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் அப்படின்றார். அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு தண்ணீர் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு காரியம், நீ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு அப்படின்ட்டு ஆண்டவர் சொல்றார். அப்போ இந்த ரெண்டு காரியங்கள் தான் ஒரு கிறிஸ்தவர், ஒரு ஆண்டவரை சார்ந்திருக்கிற ஒரு பிள்ளைக்கு அவங்க வாழ்க்கைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம். இந்த புரிந்து கொள்ளுதல் நம்மளுக்கு இருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஒன்று, ஆண்டவர் எந்த சூழ்நிலையும் என்னுடைய நன்மைக்காக தான் செய்கிறாருன்ற அந்த புரிந்து கொள்ளுதல் வேணும் இல்லையா? இன்னொன்று ரெண்டாவது, எனக்கு எதிராக அப்போ எழும்பி வருகிற எதிர்ப்புகளை, எதிரிகளை நான் ஒருபோதும் பழி வாங்கக்கூடாது, அவர்களுக்கு வந்து தீமைக்கு தீமை நான் செய்யக்கூடாதுன்றாரு. ஏன்னா நான் என்னைக்கு தீமைக்கு தீமை செய்யாமல் இருக்கிறேனோ அப்போ ஆண்டவர் எனக்கு பதில் செய்கிற தேவனா, என்னுடைய சூழ்நிலைக்கு ஆண்டவர் நியாயம் செய்கிற தேவனா அவர் செயல்பட ஆரம்பிக்கிறார் இல்லையா?
அப்போ இதை அடிப்படையாக வச்சு நான் இன்றைக்கி ஒரு 3 காரியங்கள் நான் உங்களோட 3 சம்பவங்களை நான் உங்களோட ஷார்ட்டாக ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் முதலாவது ஒரு காரியம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய தலைப்பு இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் இல்லையா, நம்ம இழந்தவற்றை ஆண்டவர் நம்மளுடைய எதிரிகள் மூலமாகவே நமக்கு திருப்பி தருகிற தேவன் இல்லையா, அதை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். முதலாவது ஒரு சம்பவம் எங்கே நடக்குதுன்னா, நீங்கள் வந்து யாத்திராகமம் புஸ்தகம் நீங்கள் வந்து 12ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் 36ஆம் வசனத்தில் அங்கே ஒரு பேக்ரவுண்ட் என்னென்னா, இஸ்ரவேல் மக்களை கடைசியில் பார்வோன் வந்து விடுதலை பண்ணிடுறார் இல்லையா. நீங்கள் வந்து உங்களுடைய ஆண்டவரை சேவிக்க நீங்கள் போகலான்ட்டு அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து 400 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த அடிமைத்தனத்தில் இருந்தாங்க இல்லையா. ஆண்டவர் தான் அதை அனுமதித்து வச்சிருந்தார். ஆனால் ஆண்டவர் அவர்களை மறுபடியுமாக விடுதலை செஞ்சு அந்த எதிரியான அந்த எகிப்தின் கையிலிருந்து ஆண்டவர் வெளியில கொண்டு வரப்போ என்ன நடந்துதான், யாத்திராகமம் 12:35 சொல்லுகிறது, மோசே சொல்லியிருந்தபடியே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்தில், அதாவது தங்களுடைய அது வரைக்கும் தங்களை எதிரியாக வச்சிருந்த அந்த எகிப்தியர் இல்லையா, அடிமைகளாக வச்சிருந்தாங்க எகிப்தியர், எகிப்தியரிடத்தில் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். இப்ப பாருங்களேன், இவ்வளவு நாள் வந்து எகிப்தியர் தான் இஸ்ரவேல் மக்களை ஒடுக்கி இல்லையா ஒன்றுமில்லாதவர்களாக ஆக்கி வச்சிருந்தாங்க இல்லையா. அவர்கள்ட்ட இருந்த எல்லாவற்றையும் அபகரித்து அவர்களை ஒரு அடிமைகளாக, கொத்தடிமைகளாக தங்களுடைய பட்டணங்களை கட்டுவதற்கும் இல்லை வேலை, வீட்டு வேலைகள் அப்படின்ட்டு அடிமைகளாக அவர்களை வச்சிருந்தாங்க. ஆனா ஆண்டவர் வந்து அந்த விடுதலை கொண்டு வர்றப்போ எகிப்தியரை வந்து இஸ்ரவேல் மக்கள் கொள்ளையிடும்படி இல்லை, அவர்கள்ட்ட இருக்கிற சகல என்னென்னலாம் கொண்டு வந்தாங்க, பொன்னுடைமைகள், வெள்ளி உடைமைகள், வஸ்திரங்கள் எல்லாவற்றையும் எகிப்தியர்கிட்ட இருந்து இஸ்ரவேல் மக்கள் எடுத்துக்கொள்ளும்படி ஆண்டவர் வந்து அந்த இடத்துல சூழ்நிலையை மாற்றுகிறார். அப்போ நம்மளோட வாழ்க்கையில கூட எப்படி ஒருவேளை நம்மளுக்கு எதிராக வந்து நம்மளை வந்து பலவந்தம் பண்ணி சில பேர் வந்து நம்மளை வந்து நம்மள இடத்துல இருந்து சில காரியங்களை எடுத்து கொண்டு போயிருக்கலாம். ஒருவேளை அது வந்து நம்ம குடும்பங்களுக்குள்ள நடந்திருக்கலாம், இல்லை வேலை ஸ்தலத்துல நடந்திருக்கலாம், இல்லை எந்த இடத்துலையும் நடந்திருக்கலாம். ஆனால் நம்மளை வந்து ஒரு பலவந்தம் பண்ணப்பட்டு நம்ம வந்து நம்மளுடைய காரியங்களை இழந்தவர்களாக ஒருவேளை என்ன ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சே அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறப்ப ஆண்டவர் வந்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார் இல்லையா. நம்மளை யார் பலவந்தம் பண்ணி நம்மளை யார் வந்து ஒடுக்க வேண்டும் என்று நினைச்சார்களோ அவர்களிடத்திலிருந்தே ஆண்டவர் வந்து நம்மளுக்கு மறுபடியுமாக நன்மைகளை திரும்பி வரும்படி, நன்மைகளை கொண்டு வரும்படி ஆண்டவர் கட்டளையிடுகிற தேவனா இருக்கிறார். அது ஒரு எடுத்துக்காட்டு. இன்னொரு ஒரு ரெண்டாவது காரியம் நான் சொல்லணும்னா, நீங்க யோபு புஸ்தகம், நம்ம யோபுவை குறித்து வாசிக்கிறோம் இல்லையா. ஸோ யோபுவுக்கு நேரிட்ட சோதனைக்கு முதலாவது காரணம் வந்து சாத்தான் தான் இல்லையா. சாத்தான் தான் போய் ஆண்டவர்கிட்ட வந்து கேட்குறான், என்ன கேட்குறான்? உத்தரவு கேட்குறான். எதுக்கு கேட்குறான்? நீங்கள் வந்து யோபை வந்து நல்லா ஆசீர்வச்சிருக்கீங்க, அவனை சுற்றி பாதுகாப்பை வச்சிருக்கிறீங்க, ஆனால் அவனோட ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அவன் நிச்சயமாக உங்களை மறுதளிச்சிருவான் அப்படின்ட்டு சாத்தான் வந்து ஒரு சவாலை போய் வச்சு அதன் மூலமாக யோபுவை சோதிக்கும்படி ஆண்டவரிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொள்கிறான். அப்போ அங்கே நம்ம பார்க்கிறோம் யோபு 1ஆம் அதிகாரம். அப்போ அவன் வந்து என்ன பண்ணிட்டான், யோபுவை வந்து அவன் தன்னிடத்தில் இருந்த எல்லா ஆசீர்வாதங்களும் இழந்து போகும்படி, குடும்பத்தை இழந்து போகும்படியும் எல்லா காரியத்தையும் வந்து இழந்து போகும்படியாக சாத்தான் பண்ணிறான் இல்லையா? ஆனால் கடைசியில் யோபு அந்த பொறுமையோடு கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்ததுனால இல்லையா, கர்த்தரை வந்து பற்றி கொண்டு என்னுடைய மீட்பர் இன்னும் ஜீவனோடு இருக்கிறார், அவர் வந்து என்னுடைய அவருடைய கரத்தில் நான் இருக்கிறேன், அவருக்கு தெரியும் நான் போகும் பாதையை அறிவார் அப்படின்ட்டு யோபு வந்து ஆண்டவர் மேலே அந்த அசையாத நம்பிக்கையும் இல்லை அந்த சூழ்நிலையை குறித்து ஆண்டவர் மேலே வந்து ஒரு துக்கம் கொள்ளாதபடிக்கு அவன் வந்து தன்னுடைய விசுவாசத்தை கடைசி வரைக்கும் காத்து கொண்டான் இல்லையா? அப்போ என்ன நடக்குது? ஆண்டவர் சொல்லுகிறாரு, யோபு 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார், யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையான பலன் அவனுக்கு கிடைத்தது அப்படின்னு போட்டிருக்கு. கர்த்தர் யோபின் முன்னிலைமையை காட்டிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார் அப்படின்ட்டு. அப்போ இங்கேயும் ஒரு சத்துரு வந்து யோபுட்ட இருக்கிற எல்லா காரியத்தையும் எடுத்து போட்டான் இல்லையா? யோபுவோடைய ஆசீர்வாதத்தை முற்றிலுமாக எடுத்து போடுறான். ஆனா ஆண்டவர் அவனை மறுபடியுமாக நிலைநிறுத்தும் பொழுது அந்த சத்துரு எடுத்து போட்ட ஒரு ஆசீர்வாதத்திற்கு பதிலாக இரட்டத்தனியான ஆசீர்வாதங்கள் இல்லையா? அவன் வந்து சாத்தா அவனை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம இருந்திருந்தா கூட அவன் அந்த ஆசீர்வாதங்களை வச்சுட்டு போயிட்டே இருந்திருப்பான். ஆனா அவனை வந்து அவன் டிஸ்டர்ப் பண்ணி தேவையில்லாமல் அவன் யோபு மேல நிறைய நிந்தனைகளை கொண்டு வந்து அவனை வந்து ஒன்றுமில்லாதவனாக ஆக்கிவிட வேண்டும் என்று அவன் வந்து அந்த அளவுக்கு கொண்டு போனான். ஆனா ஆண்டவர் அவனை நிலைநிறுத்தும் பொழுது முந்தின நிலைமை காட்டிலும் அவனுடைய பின்னிலைமையை ரெண்டத்தனையாக ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். அப்ப இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையிலையும் அதே போல நம்ம வந்து ஒருவேளை இருக்கிற நம்மளை ஏன் தேவையில்லாமல் இவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணி நம்மளுடைய சந்தோஷத்தை கெடுத்துட்டாங்களே, நம்மளுடைய சமாதானத்தை கெடுக்கிறாங்களே, இல்லை நம்மளுக்கு ஏன் தேவையில்லாத இப்படி ஒரு குடைச்சல் தராங்க அப்படின்ட்டு நம்ம அநேக வேலைகளில் நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் ஆண்டவர் வந்து அதன் மத்தியில் நம்மளுடைய விசுவாசத்தை பார்க்கிறார், அதன் மத்தியில் நம்ம எந்த அளவுக்கு பொறுமை காக்கிறவர்களாக இருக்கிறோன்றதை பார்க்கிறார் இல்லையா? அப்போ நம்மளுடைய சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றும் பொழுது ஆண்டவர் வந்து அந்த ரெண்டத்தனையான பலனை இல்லையா, சத்துரு நம்ம இடத்திலிருந்து எடுத்து போட்ட பலனை காட்டிலும் ஆண்டவர் ரெண்டு மடங்காக பலனை ஆண்டவர் வந்து நம்மளுக்கு தருகிற தேவனா இருக்கிறார். அது அடுத்து மூன்றாவது ஒரு காரியம், இப்போ உங்களிடத்துல இருந்து ஒரு காரியத்தை சத்துரு எடுக்கணும்னு நினைக்கிறான், இல்லை உங்களை வந்து கேவலப்படுத்தணுமோ, இல்லை உங்களுடைய புகழுக்கு ஏதோ ஒரு களங்கம் ஏற்படுத்தணும், உங்களுடைய பெயருக்கு ஏதோ ஒரு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற சூழ்நிலையில கூட ஆண்டவர் அப்படி நினைக்கிற மாத்திரத்திலே கூட ஆண்டவர் வந்து செயல்படுகிற தேவனா இருக்கிறார்ன்றதுக்கு மூன்றாவது ஒரு காரியம் எஸ்தர் புஸ்தகத்துல ஆமான் மொர்தெகாய் குறித்து நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அங்க வந்து ஆமான் வந்து ஒரு பெரிய ராஜா அரண்மனையில இருக்கிற ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஆள் இல்லையா? ஆனால் அந்த மொர்தெகாயோ வாசல்ல இருக்கிற ஒரு சாதாரண யூதன். ஆனால் அந்த மொர்தெகாவை வந்து ஆமான் எப்படியாவது அவமானப்படுத்த வேண்டும், எப்படியாவது அந்த மொர்தெகாவை நிர்மூலமாக்கிடணும், ஒன்றுமில்லாமல் ஆக்கிடணும்னு நினைக்கிறான். ஆனால் அந்த சூழ்நிலையில் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனம் நீங்கள் படிச்சீங்கன்னா, அந்த ராஜாவின் மூலமாக ஆண்டவர் வந்து மொர்தெகாவை கனம் பண்ணுகிறார். அது யார் மூலமாக கனம் பண்ணுகிறாரு? மொர்தெகாவை யார் கனவீனப்படுத்த வேண்டும் என்று விரும்பின அந்த ஆமானை வைத்தே ஆண்டவர் வந்து மொர்தெகாயை கனப்படுத்துகிறார் இல்லையா? ஏன்னா அவருடைய வசனம் சொல்லுகிறது, எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல, ஆமான் வஸ்திரத்தையும் குதிரையும் கொண்டு போய் மொர்தெகாவை அலங்கரித்து அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவும்படி செய்து ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறினான். அப்போ இங்கே ஒரு காரியத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த மூன்று சூழ்நிலைகளையும் நம்ம பார்த்தோம், மூன்று சம்பவங்களையும் பார்க்குறப்போ, அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எதிராக எதிரி வந்து எதையாவது எடுத்துக்கொள்ளணும், இல்லை எதையாவது அபகரிக்கணும், இல்லை அவர்களுடைய சந்தோஷத்தை திருடணும், இல்லை அவர்களுடைய சமாதானத்தை எடுத்து போடணும், அவர்கள் கனம் பெற்றவர்களாக இருக்கக்கூடாது, இப்படிலாம் நினைக்கிறப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு, யார் அதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் மூலமாகவே ஆண்டவர் வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு தனியான பலன், அது மாத்திரம் இல்லை, எதை நம்ம இழந்தோமோ அதை மறுபடியுமாக நம்ம திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். இப்போ ரெண்டு விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் நம்ம வந்து மறந்தே போகக்கூடாது. எப்பொழுதுமே ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக செய்கிற தேவனா இருக்கிறதுனால, அப்போ நம்மளுக்கு எதிராக ஒரு வேளை சத்ரு வந்து எழும்பி வரலாம் இல்லையா? ஆனாலும் கர்த்தர் அந்த சூழ்நிலையில என்ன சொல்றாரு, நீ தீமையை தீமையினால், நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லுன்றார். அப்போ ஒருபோதும் நம்ம வந்து ஒரு சத்துரு இப்படி பண்ணிட்டானேன்ட்டு அந்த சத்துருக்கு எதிராக விரோதமாக நம்ம எதுவும் செய்யாதபடிக்கு அதை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் எனக்காக பதில் செய்கிற தேவனா இருக்கிறார் அப்படின்றப்போ கர்த்தர் வந்து அப்போ உண்மை உள்ளவரும் நீதி உள்ளவரும் இருக்கிறார்ன்றப்போ அப்போ நிச்சயமாக நம் இழந்தவற்றை இல்லையா, எதிரிகள் நம்மிடத்திலிருந்து எடுத்துக்கொள்றதை ஆண்டவர் மறுபடியுமாக திருப்பி தருகிற தேவனா இருக்கிறார். You all have a blessed and a happy day. God bless you.